Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உவமை தொடர். உவமை தொடர் கொடுத்துட்டு அதுக்கு நாலு ஆப்ஷன் கொடுத்து அதுக்கான சரியான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்மளை தேர்வு செய்ய சொல்லுவாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற எல்லா உவமை தொடர்களையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு உங்களுக்கு சோர்ஸாக நான் வெற்றி புக்கில் இருக்கிற உவமை தொடர்கள் அதை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அவங்க ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாத்தையுமே தொகுத்து கொடுத்துருப்பாங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் கவர் பண்ண போகிறோம். ஸோ ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லா உவமை தொடர்களையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட்டு உவமை தொடர் அப்படின்னா என்னன்னு அதனுடைய டெஃபினேஷன் பார்த்துடலாம் வாங்க. ஒரு பொருளை அல்லது செயலை விளக்க வேறொரு தெரிந்த பொருளுடன் ஒப்பிட்டு அதன் தன்மையை காட்டுவதற்காக பயன்படுத்தப்படும் சொற்றொடர்கள், அதுதான் என்ன அப்படின்னா உவமை தொடர். ஒரு பொருள் அல்லது செயல் அதை விளக்கறதுக்காக அதோட தொடர்புடைய வேறொரு பொருள் அதை வச்சு நம்ம கம்பேர் பண்றோம். அப்படி கம்பேர் பண்ணி நம்ம சொல்ல வர்றதை தெளிவா சொல்றது அதுதான் என்ன அப்படின்னா உவமை தொடர். எடுத்துக்காட்டு பாருங்க. மழை பெய்யும் போது நிலத்தில் நீர் தேங்குவது போல அவன் கண்களில் நீர் தேங்கியது. அதாவது மழை பெஞ்சா தண்ணி நிற்கும் இல்லைங்களா, நிலத்துல நீர் நீர் அப்படிங்கிறது தேங்கி நிற்கும். அதை எது கூட உவமைப்படுத்தி சொல்றாங்க அப்படின்னா அவன் கண்களில் நீர் தேங்கியது, அந்த அளவுக்கு அவன் அழுதுருக்கான் அப்படிங்கிறத அந்த பெய்யற மழை, அதாவது மழை பெஞ்சு தண்ணி நிக்கிறதுக்கு உவமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. இங்கே விளக்கம் கொடுத்திருக்கேன் பாருங்க. இங்கே மழையின் போது நிலத்தில் நீர் தேங்குவதை போல ஒருவரின் கண்களில் நீர் தேங்கியது என்று உவமையாக கூறப்பட்டுள்ளது. அவங்க அந்த அளவுக்கு அழுதுருக்காங்க அப்படிங்கிறத மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நின்றுச்சுன்னா எந்த அளவுக்கு தேங்கி நிற்குமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆஹ் வருத்தப்பட்டு அழுதுருக்காங்க அப்படிங்கிறத உவமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உவமை தொடர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்குள்ள போலாம். இருக்கிற எல்லா எக்ஸாம்பிள்ஸையும் நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உவமை தொடர் இந்த பக்கம் அதனுடைய பொருள் இருக்கும். பகல் வெல்லும் கூகையை காக்கை, போர் செய்யும் வேந்தருக்கு பொழுது வேண்டும். ஒரு வேந்தர் அரசர் வந்து போருக்கு போறாரு அப்படின்னா அதற்கு உரிய காலம் அப்படிங்கிறது வேண்டும். அப்பதான் வந்து அந்த போர்ல வந்து அந்த அரசர் வந்து வெல்ல முடியும். அதை தான் சொல்றாங்க, பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும் வேந்தருக்கு வேண்டும் பொழுது அப்படிங்கிற குறள் படிச்சிருப்போம். அதனுடைய பொருள் இதுதான், போர் செய்யும் வேந்தருக்கு பொழுது வேண்டும். பொருந் பொருதகர் தாக்கற்கு பெயர்வது ஊக்கமுடையான் ஒடுக்கம். முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, சார்பு இல்லாருக்கு நிலை இல்லை. முதல் இல்லாருக்கு ஊதியம் இல்லை, சார்பு இல்லாருக்கு நிலை இல்லை அப்படிங்கிறது அதனுடைய பொருள். பொருள் என்ற விளக்கு பகை என்ற இருளை அழிக்கும். பொருள் என்ற விளக்கு அப்படின்னா பகை என்ற இருளை அழிக்கும். அடுத்தது பாருங்க, குன்றேறி யானை போர் காணுதல். தன் கைப்பொருள் கொண்டு ஒரு வேலையை செய்வது பாதுகாப்பு உடையது. குன்றேறி யானை போர் காணுதல் அப்படின்னா தன் கைப்பொருளை கொண்டு ஒரு வேலையை செய்வது பாதுகாப்பு உடையது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அடுத்தது மட அன்ன கதியது போல அப்படின்னா படகு செல்வது. மட அன்ன கதியது போல அப்படின்னா படகு செல்வது. பைங்கூழ்களை கட்டதனோடு நேர் வேந்தன் கொலையிற் கொடியாரை ஒருத்தல். பைங்கூழ்களை கட்டதனோடு நேர் அப்படின்னா வேந்தன் கொலையிற் கொடியாரை ஒருத்தல்.
அடுத்தது பாருங்க, புத்திக்குள் உண்ணப்படும் அப்படின்னா தேன் தமிழ். புத்திக்குள் உண்ணப்படும் தேன் தமிழ். வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடி, இறைவன் திருவடி நோக்கி பக்தன் இருத்தல். வேந்தன் கோல் நோக்கி வாழும் குடி அப்படிங்கிறதுக்கான பொருள் என்ன அப்படின்னா இறைவன் திருவடி நோக்கி பக்தன் இருத்தல். அடுத்தது பாருங்க, பேதையார் நட்பு தேய்பிறை போன்றது. பேதையார் நட்பு அப்படிங்கிறது தேய்பிறை போன்று தேய்ந்து கொண்டே இருக்கும். அடுத்தது பண்புடையார் நட்பு நவில்தோறும் நூல் நயம் போன்றது. பண்புடையாருடைய நட்பு நவில்தோறும் நூல் நயம் போன்றது. அறிவுடையார் நட்பு வளர்பிறை போன்றது. இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணிக்கணும். பேதையார் நட்பு அப்படிங்கிறது தேய்பிறை எப்படி தேய்ந்து கொண்டே இருக்குமோ அது போல தேஞ்சிக்கிட்டே இருக்கும். அறிவுடையார் கூட நம்ம நட்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வளர்பிறையானது எப்படி வளர் வளர்ந்துட்டு இருக்குமோ அதே மாதிரி நம்ம நம்மளும் வளர முடியும். ஸோ அதுதான். அடுத்தது அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் ஒழுக்கமிலான்கண் உயர்வு இல்லை போன்று. அழுக்காறு உடையான்கண் ஆக்கம் போன்றில்லை ஒழுக்கம் இலான்கண் உயர்வு. ஸோ அந்த குறள் வச்சு சொல்லியிருக்காங்க, ஒழுக்கம் இலான்கண் உயர்வு இல்லை போன்று. கொக்கொக்க கூம்பும் பருவத்து காத்திருந்து செயல்படுதல். கொக்கு கொக்கொக்க கூம்பும் பருவத்து கொத்தொக்க சீர்த்த இடத்து. வாய்ப்பற்ற காலத்துல கொக்கு எப்படி காத்திருந்து அதற்குரிய வாய்ப்பு வந்ததுக்கு பிறகு மீனை கொத்தி சென்று உண்ணுதோ அதே போல நமக்கு உரிய காலம் வரை வர்ற வரைக்கும் காத்திருந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு காலமறிதல் அப்படிங்கிற குறள்ல திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. அடுத்தது பாருங்க, அனலிட்ட புழுவை போல துடித்தல். அனலிட்ட புழுவை போல அப்படின்னா துடித்தல். கடலில் கரைந்த பெருங்காயம் போல பயனற்ற பயனற்று போதல். கடலில் கரைந்த பெருங்காயம் போல அப்படின்னா பயனற்று போதல். அடுத்தது காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது துன்பம் போல. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது துன்பம் போல. இடியற்ற மரம் போல அப்படின்னா சாய்தல். இடியற்ற மரம் போல அப்படின்றா சாய்தல். மடை திறந்த வெள்ளம் போல பெருக்கம் அல்லது வேகம். மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா பெருக்கம் அல்லது வேகம். ரிப்பீட்டட் கொஸ்டின் ப்ரீ ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. கல்மேல் எழுத்து போல அப்படின்னா நிலைத்து நிற்றல். கல்மேல் எழுத்து போல நிலைத்து நிற்றல். மழை காணா பயிர் போல வாடி இருத்தல். மழை இல்லைன்னா பயிர் வாடி போயிருக்கும் இல்லைங்களா, அதை தான் சொல்றாங்க வாடி இருத்தல். வேலியே பயிரை மேய்ந்தார் போல அப்படின்னா நம்பிக்கை துரோகம். வேலியே பயிரை மேய்ந்த மேய்ந்தார் போல அப்படின்னா நம்பிக்கை துரோகம். உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெளிவு. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா தெளிவு. கிணற்று தவளை போல உலக அறிவின்மை. கிணற்று தவளை போல அப்படின்னா உலக அறிவின்மை. அடுத்தது நிலவும் வானும் போல சேர்ந்திருத்தல். நிலவும் வானும் எப்படி சேர்ந்திருக்கோ ஸோ அதுதான் சொல்றாங்க. நிலவும் வானும் போல அப்படின்னா சேர்ந்திருத்தல், அதுக்கான உவமை. பசுமரத்தாணி போல ஆழமாக பதிதல். இது நமக்கு தெரிஞ்சதுதான், கேட்டிருக்காங்க அடிக்கடி. அடுத்தது குன்றின் மேலிட்ட விளக்கு போல எங்கும் அறியப்படுதல், குன்றின் மேல் இட்ட விளக்கு போல அப்படின்னா எங்கும் அறியப்படுதல் அல்லது புகழ் ஓங்கி இருத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது பாருங்க, ஆயிரங்காலத்து பயிர், நீண்ட காலத்திற்கு உரியது. ஆயிரங்காலத்து பயிர் அப்படின்னா நீண்ட காலத்திற்கு உரியது. எடுப்பார் கைப்பிள்ளை, யார் எதை சொன்னாலும் கேட்பது. எடுப்பார் கைப்பிள்ளை அப்படின்னா யார் எதை சொன்னாலும் கேட்பது. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, பட்டறிவு இல்லாத படிப்பறிவு. அடுத்தது அவளை நினைத்து உரலை இடித்தல், எண்ணமும் செயலும் பொருந்தாமை. அவளை நினைத்து உரலை இடித்தல் அப்படின்னா எண்ணமும் செயலும் பொருந்தாதது. அடுத்தது முதலை கண்ணீர், பொய்யழுகை. இது நமக்கு தெரியும், முதலை கண்ணீர் பொய்யழுகை. அடுத்தது பாருங்க, அவசர கொடுக்கை, எண்ணாமல் செய்பவர் அல்லது எண்ணி துணியார், எண்ணி செயல்படாதவர் அப்படின்னு சொல்லலாம். அவசர கொடுக்கை அப்படின்னா எண்ணாமல் செய்பவர். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவசரப்பட்டு செய்யக்கூடாது, எண்ணி யோசிச்சு ஆராய்ந்து செய்யணும் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அடுத்தது ஆகாய தாமரை அப்படின்னா இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. அடுத்தது கம்பி நீட்டல், சொல்லாமல் செல்லல். கம்பி நீட்டல், சொல்லாமல் செல்லல். தாளம் போடுதல், சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளல். தாளம் போடுதல், சொல்வதை அப்படியே ஏற்றுக்கொள்ளல். காணல் நீர், இருப்பது போல் இருப்பது போல இல்லாதது. அதாவது இருப்பது இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா இருக்காது, அதுதான் என்ன அப்படின்னா காணல் நீர். அடுத்தது பஞ்சாய் பறத்தல், அலைந்து திரிதல். பஞ்சாய் பறத்தல் அப்படின்னா அலைந்து திரிதல். குட்டி சுவர், பயனற்றது. நம்ம இந்த வார்த்தையில அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம். ஏன் குட்டி சுவரா போற அப்படின்லாம் நம்மள சொல்லி திட்டுவாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் பயனற்றது. அடுத்தது அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழுதல் பெருந்துன்பம். அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழுதல் அல்லது பெருந்துன்பம். அடுத்தது ஆலைவாய் கரும்பு போல துன்பம். ஆலைவாய் கரும்பு போல அப்படின்னா துன்பம். அடுத்தது இடியோசை கேட்ட நாகம் போல மிரட்சி. இடியோசை கேட்ட நாகம் போல அப்படின்னா மிரட்சி. இலவு காத்த கிளி என ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல அப்படின்னா ஏமாற்றம். உடுக்கை இழந்தவன் கை போல உதவி. உடுக்கை இழந்தவன் கை போல உதவி. உடும்பு பிடி போல உறுதி. உடும்பு பிடி போல உறுதி. உமிக்குற்றி கை சலித்தார் போல பயனின்மை. உமிக்குற்றி கை சலித்தார் போல அப்படின்னா பயனின்மை. அடுத்தது ஒரு தாய் வயிற்று மக்களை போல அப்படின்னா ஒற்றுமை. ஒரு தாய் வயிற்று மக்களை போல ஒற்றுமை. காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தார் போல தற்செயல் நிகழ்வு. அதாவது எதிர்பாராமல் நடப்பது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தார் போல. கல்மேல் எழுத்து போல நிலைத்து நிற்றல். கல்மேல் எழுத்து போல நிலைத்து நிற்றல். களம்பாலில் துளி நஞ்சு போல வன்மம். களம்பாலில் துளி நெஞ்சு போல துளி நஞ்சு போல அப்படின்னா வன்மம். குடத்திலிட்ட விளக்கு போல புகழ் வெளிப்படாமை. குடத்திலிட்ட விளக்கு போல அப்படின்னா புகழ் வெளிப்படாமை.
சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தது போல இன்பம். பசுமரத்தாணி போல எளிதில் பதிதல். இதோட இதை இரண்டாவது முறை பார்க்கிறோம். அடுத்தது பகலவனை கண்ட பனி போல விலகுதல். பகலவன் அப்படின்னா என்னது? சூரியன். சூரியனை சூரியன் வந்ததுக்கு அப்புறம் பனி என்னவாயிடும்? விலகி போயிடும். அப்படிதான் சொல்றாங்க, விலகுதல். இந்த இடத்துல பனி, இதை வந்து நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பனி, இந்த நீ ரெண்டு சுழி நோ நீ போட்டோம் அப்படின்னா ஆஹ் குளிர், இதை சொல் குறிக்கும். அடுத்தது இந்த நீ பனி மூணு சுழி நீ போட்டோம் அப்படின்னா இது வந்து வேலை, இதை குறிக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்குமான வேறுபாடு ஞாபகம் வச்சுக்கணும். இது வந்து நமக்கு ஆஹ் அந்த மயங்கொலிகள் வேறுபாடுல வரும். அடுத்தது பூவுடன் சேர்ந்த நாரும் மணமும் பெற்றார் போல சான்றாருடன் சேர்ந்தவர் சிறப்பு. பூவுடன் சேர்ந்த நாரும் மணம் பெற்றார் போல அப்படின்னா சான்றோருடன் சேர்ந்தவர் சிறப்பு. அடுத்தது பாருங்க, மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. மழைமுகம் காணா பயிர் போல ஏக்கம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அடுத்தது முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னா பேராசை. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல அப்படின்னா பேராசை. முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அப்படின்னா உண்மையை மறைத்தல். முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது போல அப்படின்னா உண்மையை மறைத்தல். அடுத்தது மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கியது போல அப்படின்னா ஏமாற்றம். நெக்ஸ்ட் பாருங்க, மலரும் மனமும் போல இணை பிரியாமை. மலரும் மனமும் போல அப்படின்னா இணை பிரியாமை. வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தார் போல ஏமாற்றம். அடுத்தது வேலிய பயிரை மேய்வது போல துரோகம். வேலிய பயிரை மேய்வது போல அப்படின்னா துரோகம். அடுத்தது வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல மேன்மேலும் துன்பம். வெந்த புண்ணில் வேல் பாய்ந்தது போல நம்ம சொல்லுவோம் இல்லையா? சோ நான் ஏற்கனவே வந்து நொந்து போயிருக்கேன், அப்படி இருக்கும்போது வெந்த புனல்ல வேல் பாய்ச்சுற மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதுதான் மேல மேல நமக்கு துன்பம் வர்றது, அதுதான் இப்படி சொல்றாங்க. ஊமை கண்ட கனவு போல கனவு போல தவிப்பு கூற இயலாமை. ஊமை ஊமை கண்ட கனவு போல. இப்போ ஒருத்தவங்க வந்து வாய் பேச முடியாம இருக்காங்க, அவங்க கனவு காண்றாங்க அப்படின்னா அதை அவங்களால என்ன பண்ண முடியாது, அதை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத அவங்க சொல்ல முடியாம இருப்பாங்க இல்லைங்களா? அதை தான் வந்து இப்படி ஊமைப்படுத்தி சொல்றாங்க. தவிப்பு கூற இயலாமை, சொல்ல முடியாத ஒன்று அப்படின்னு கூட வச்சுக்கலாம். எள்ளி எள்ளில் எண்ணெய் போல ஒளித்திருந்த ஒளிந்திருத்தல் மறைவு. எள்ளில் எண்ணெய் போல அப்படின்னா ஒளிந்திருத்தல் அல்லது மறைவு. எட்டாப்பழம் புளித்தது போல ஏமாற்றம். எட்டாப்பழம் புளித்தது போல அப்படின்னா ஏமாற்றம். ஏழை பெற்ற செல்வம் போல மகிழ்ச்சி.
அடுத்தது ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல விரட்டுதல். ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரியை ஒட்டினார் போல அப்படின்னா ஓட்டினார் போல அப்படின்னா விரட்டுதல். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் போல கால தாமதித்து உணர்தல் வருமுன் காவாமை. அதாவது நமக்கு வரப்போற துன்பத்தை முன்னரே அறிந்து காத்து கொள்ளாமல் இருப்பது, அதுதான் என்னன்னா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல் அல்லது வேதனை. கயிறற்ற பட்டம் போல அப்படின்னா தவித்தல் அல்லது வேதனை. கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். கடை தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைத்தது போல அப்படின்னா பிறரை ஏமாற்றுதல். அடுத்தது பாருங்க, கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல துன்பம் அல்லது வேதனை. கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல அப்படின்னா துன்பம் அல்லது வேதனை. அதே மாதிரி இங்க பார்த்தோம், கை கயிறற்ற பட்டம் போல அப்படின்னாலும் அதுவும் ஒரே மீனிங் தான் வரும். அடுத்தது கடன்பட்டார் நெஞ்சம் போல கலக்கம் அல்லது வருத்தம். காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு உயர்வின்மை. காண மயிலாட அது கண்டு ஆடும் வான்கோழி போல தாழ்வு அல்லது உயர்வின்மை. குடத்திலிட்ட விளக்கு போல இகழ்ச்சி, அதாவது துன்பம் தான், இகழ்ச்சி அல்லது துன்பம். அடுத்தது சிதறிய முத்து போல பயனின்மை. முத்துக்கள் சிதறிவிட்டது அப்படின்னா அது வந்து பயனற்றது அப்படிங்கிறதுக்கு உவமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க. காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல அப்படின்னா வேகம். காய்ந்த மாடு கம்பங்கொள்ளையில் மேய்ந்தார் போல அப்படின்னா வேகம். அடுத்தது பாருங்க, சீரிய நாகம் போல கோபம். சீரிய நாகம் போல அப்படின்னா கோபம். அடுத்தது செல்லரித்த ஓலை போல பயனின்மை. செல்லரித்த ஓலை போல அப்படின்னா பயனின்மை. அடுத்தது நீரும் நெருப்பும் போல விலகுதல். நீரும் நெருப்பும் போல விலகுதல். பாம்பின் வாய்த்தேரை போல மீளாமை. முக்காலம் உணர்ந்த முனிவர் போல அறிதல். முக்காலம் அறிந்த உணர்ந்த முனிவர் போல அப்படின்னா அறிதல். பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல். பாய்மரம் சாய்ந்தது போல விழுதல். மரமேற்றின வண்டி போல சுமை. மரமேற்றின வண்டி போல அப்படின்னா சுமை. பால் மணம் மாறாத குழந்தை போல வெகுளி. பால் மரம் மனம் மாறாத குழந்தை போல அப்படின்னா வெகுளி. புளியம்பழமும் ஓடும் போல ஒற்றுமை. புற்றீசல் போல பெருகுதல். புற்றீசல் போல அப்படின்னா பெருகுதல். புற்று ஈசல். அடுத்தது மலரும் மனமும் போல ஒற்றுமை. வே வேம்பும் அரசும் போல ஒற்றுமை. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. மலரும் மனமும் போல வேம்பும் அரசும் போல. மேகம் கண்ட மயில் போல மகிழ்ச்சி அல்லது ஆனந்தம். மழை பெஞ்சது அப்படின்னா தோகை விரித்து மயில் ஆடும், அதை சொல்றாங்க. மகிழ்ச்சி அல்லது ஆனந்தம். காட்டுத்தீ போல வேகம் பரவுதல். காட்டுத்தீ ஒரு இடத்துல பரவிடுச்சு, அதாவது ஒரு இடத்துல வந்து தீ பத்திக்கிச்சு அப்படின்னா அது வேகமா எல்லா இடத்துலயும் பரவும். ஸோ அதான் வேகம் பரவுதல். பற்று மரமில்லா கொடி போல ஆதரவின்மை அல்லது துன்பம்.
அடுத்தது அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல ஏமாற்றுதல். அழுத பிள்ளைக்கு வாழைப்பழம் போல ஏமாற்றுதல். அரைக்கிணறு தாண்டியவன் போல ஆபத்து. ஆப்பசைத்த குரங்கு போல வேதனையில் சிக்குதல். ரொம்ப ரொம்ப முக்கியமானது, லாஸ்ட் குரூப் ஃபோர்ல கேட்ட கொஷின். அடுத்தது ஆழம் தெரியாமல் காலை விட்டது போல திட்டமிடாமை. இஞ்சி தின்ற குரங்கு போல விழித்தல். இஞ்சி தின்ற குரங்கு போல அப்படின்னா விழித்தல், இதுவும் பார்த்துக்கோங்க. அடுத்தது இடி விழுந்த மரம் போல அப்படின்னா வேதனை. இடி விழுந்த மரம் போல வேதனை. இரும்பை கண்ட காந்தம் போல கவர்ச்சி. அதாவது இரும்ப இரும்பு கிட்ட காந்தத்தை வச்சா அது வந்து அட்ராக்ட் பண்ணிக்கும் இல்லைங்களா, அதுதான் கவர்ச்சி. அடுத்தது உடும்பு பிடி போல அப்படின்னா பிடிப்பு. உ உமையும் சிவனும் போல நட்பு அல்லது நெருக்கம். சிவனும் சக்தியும் சேர்ந்தால் மாசடா அப்படின்னு அந்த பாடல்லாம் கேட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுதான் உ உமையும் சிவனும் போல அப்படின்னா நட்பு அல்லது நெருக்கம். அடுத்தது உச்சந்தலையில் ஆணி அறைந்தது போல அப்படின்னா உறுதி. கோலை எடுத்தால் குரங்காடுவது போல அப்படின்னா பயம். சர்க்கரை பந்தலில் தேன்மாறி பொழிந்தார் போல இன்பம் அல்லது அதிக இன்பம். ஸோ இது வந்து ஆல்ரெடி பார்த்துருக்கோம், இது வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. அடுத்தது சாயம் போன சேலை போல மதிப்பின்மை. சாயம் போன சேலை போல அப்படின்னா மதிப்பின்மை. சித்திர பதுமை போல அப்படின்னா அழகு. சித்திர பதுமை போல அழகு. சிவபூஜையில் கரடி போல விருப்பமின்மை அல்லது தேவையற்ற வரவு. சிவபூஜையில் கரடி பூந்தது போல அப்படின்னா விருப்பமின்மை அல்லது தேவையற்ற வரவு. இதை பார்த்துக்கோங்க. சும்மா கிடந்த சங்கை ஊதி எடுத்தல் போல அப்படின்னா வேண்டாத வேலை கேடு செய்தல். அடுத்தது பாருங்க, சேற்றில் முளைத்த செந்தாமரை போல உயர்வு மேன்மை. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல அப்படின்னா உயர்வு மேன்மை. அடுத்தது திருடனை தேள் கொட்டியது போல சொல்ல முடியாத வேதனை. தோன்றி மறையும் வானவில்லை போல நிலையற்ற அல்லது நிலையாமை. அடுத்தது நத்தைக்குள் முத்து போல உயர்வு மேன்மை. நான் அருந்த வில் போல அப்படின்னா பயனற்றது. நான் அருந்த வில் போல அப்படின்னா பயனற்றது. நெக்ஸ்ட் பாருங்க, தொட்டனை தூறும் மணற்கேணி போல அறிவு. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அதாவது ஊருணி, நம்ம மணலை தோண்ட தோண்ட நமக்கு எப்படி அந்த ஊருணிலிருந்து தண்ணி கிடைக்குதோ அது போல படிக்க படிக்க அறிவு என்பது பெருகும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அடுத்தது நீருக்குள் பாசி போல நட்பு. பசுத்தோல் போர்த்திய புலி போல நயவஞ்சகம் அல்லது ஏமாற்றுதல். தாயை போல பிள்ளை தொடர்பு. மடை திறந்த வெள்ளம் போல தடையின்றி மிகுதியாக. இதெல்லாம் ரிப்பீட்டட். உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படைத்தன்மை, இதுவும் வந்து முக்கியம். கொட்டி அளித்தல் மிகுதியாக பேசுதல். கிளியை வளர்த்து பூனையின் கையில் கொடுத்தது போல அப்படின்னா துன்பம்.
நாய்க்கால் சிறுவிரல் போல் நனிக்கனிய ராயினும் உதவ மாட்டார். நாய்க்கால் சிறுவிரல் போல் நனிக்கனிய ராயினும், இது எந்த பாடலிலிருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது பற்று கோடற்ற அப்படின்னா அடியற்ற மரம். பற்று கோடற்ற அடியற்ற மரம். கொக்கொக்க கூம்பும் பருவத்து காத்திருத்தல், காலமறிந்து விரைந்து செயல்படுதல். முன்னாடியே பார்த்தோம், காலமறிந்து அதற்கான நேரம் வரும்பொழுது விரைந்து செயல்பட வேண்டும். கிணற்று தவளை போல உலக நிலைகளை அறியாதிருத்தல். பேடிக்கை வாளாண்மை பேடிக்கை வாளாண்மை போல கெடும் முயற்சியின்மை. பிஞ்சிலே பழுத்தது போல அறிவு சிறு சிறப்புடன் சிறு வயதிலேயே இருத்தல். அடுத்தது நெல் நில்லா உலகம் புல்லிய நெறித்தே போல் நிலையாமை. நில்லா உலகம் புல்லிய நிற நெறித்தே போல் அப்படின்னா நிலையாமை. மடை திறந்த வெள்ளம் போல சென்றனர், மிக மிகவும் விரைவாக சென்றனர். ஸோ இதோட நமக்கு உவமை தொடர்கள் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வேற என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத கேளுங்க. நான் அது ரிலேட்டடாக இருக்கிற வீடியோஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.